சிறப்புமிக்க தேவையான நேரத்திலே இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்து கொண்டு அதன் மூலம் மக்களுக்கு சிலவற்றை தெரிவிக்க எண்ணி அதற்காக இந்த அரங்கத்திலே கூட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்ற நண்பர்களே, தோழர்களே, தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கின்ற வழக்கறிஞர் மணிமொழி அவர்களே, உங்கள் அனைவர் வந்திருக்கின்ற பரப்புரை செய்ய வந்திருக்கின்ற பேச்சாளர்களே, தமிழர்களே, தமிழ்நாட்டின் மேல் அக்கறை உள்ளவர்களே, பல்வேறு காரணங்களுக்காக பல்வேறு பிரச்சனைகளுக்காக நீங்கள் போராடி இருந்தாலும் இம்மாதிரியான நிகழ்ச்சியிலே கலந்து கொள்வதற்கு ஏனோ மக்கள் வருவதில்லை. இம்மாதிரியான கூட்டங்கள் யாரிடமோ ஓட்டு கேட்கவோ வாக்கு சேகரிக்கவோ இனாம் அளிக்கவோ இலவசம் அளிக்கவோ நாம் கூட்டவில்லை. தமிழுக்குண்டான உரிமைகளை இந்த நாடு, இந்த சனாதனம் எப்படி புறக்கணிக்கிறது என்பதை சொல்லும்போதுதான் நாம் இதை பல்வேறு கட்டங்களிலே தெரிவிப்பதற்கு இது ஒரு உதாரணமாக, ஒரு சிறு கட்டமாக நாம் நடத்தி கொண்டிருக்கிறோம் என்பதை மக்கள் உணரவில்லை. இன்னும் அந்த ஈகோ தன்மையிலேயே பலர் சென்று கொண்டிருக்கின்றார்கள் என்பதைக் கண்டு நான் மிகுந்த வேதனை அடைகிறேன். அரங்கத்தை ஏற்படுத்தியவர்கள் எவ்வளவோ சிரமப்பட்டு பல்வேறு காரணங்களுக்காக இம்மாதிரியான நிகழ்ச்சிகளை நடத்தி அதன் மூலம் தன்னுடைய மக்களுக்கு தெளிவுரை செய்வதற்காக தான் இம்மாதிரி நிகழ்ச்சிகள் நடக்கின்றன. ஆனால் மக்கள் அம்மாதிரியான நிலைகளை மேற்கொள்ளவில்லை. இன்னும் அந்த ஜனாதன வழியிலே, ஜனாதன போக்கிலே தான் மக்கள் சென்று கொண்டிருக்கின்றார்கள். ஏற்கனவே ஒரு முதியவர்களுக்கெல்லாம் தெரியும், கிளுகிழுப்பைக்காரன் வந்து குழந்தையை கழுத்தில் இருக்கின்ற நகைகளை எடுப்பதற்காக கிளுகிழுப்பையை காட்டி அதன் மூலம் தன்னுடைய நிலைமைகளை மேற்கொண்டு செய்வான். அதை அந்த குழந்தை பெற்ற பெற்றோர்களுக்கு தெரியவில்லை. கிளுகிழுப்புக்காரர்களை பார்த்து ஏமாந்து கொண்டிருப்பார்கள். அந்த நேரத்திலே தான் அந்த குழந்தையில் இருக்கின்ற நகைகளை அவன் நடித்துக் கொண்டு இருப்பார். அம்மாதிரியான நிலைமைகள் தான் இந்த நாட்டிலே இன்றைக்கு சனாதனவாதிகள் கிளுகிழுப்பார் வேடத்திலே நம்மையெல்லாம் ஏமாற்றி அதன் மூலம் பல சிக்கலான உறவுகளை ஏற்படுத்துகிறார்கள். அவர்கள் செய்வதெல்லாம் ஏதோ கங்கை கரைக்கிலே சென்று அதன் மூலம் இந்த நாட்டை அப்படியே தேவலோகத்துக்கு செல்வதற்குண்டான வழிவகைகளை காண்பிக்கிறார்களே தவிர நாட்டின் மக்களுக்கு சுயமரியாதையும் பகுத்தறிவையும் கல்வியையும் உண்டாவதற்குண்டான வழிவகைகளை செய்வதில்லை. உலகத்தில் இருக்கின்ற பல மொழிகளிலே ஒரு சில மொழிகளிலே தான் இலக்கணம் உண்டு. ஆனால் அதிலெல்லாம் விட சிறந்த மொழி தமிழ் மொழி. அதிலே தான் இலக்கணமோடு மட்டுமல்ல, அகத்திலே எப்படி வாழ வேண்டும், புறத்திலே எப்படி வாழ வேண்டும் என்ற அகநாணையும் புறநாணையும் ஏற்படுத்தி அதன் மூலம் மக்களுக்கு ஒரு செம்மையான வாழ்வாதாரத்தை ஏற்படுத்தி கொடுத்தார்கள். அன்றைய காலத்தொட்டு தமிழர்கள் அஸ்ட்ராலஜியிலே மிக விற்பனர்களாக இருந்தார்கள். படித்தவர்களுக்கு தெரியும். இன்றைக்கும் கெப்லர் ஃபார்முலாவிலே தமிழுடைய நாகரிகத்தை பற்றி தான் அந்த நிலைகளெல்லாம் டாக்டரேட் படிக்கிறவர்கள் தான் அதெல்லாம் தெரியும். அம்மாதிரியான நிலைமைகளை தான் தமிழர் அந்த காலம் முதல் ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். அதையெல்லாம் புரட்டும் முகத்தான் தான் இன்றைக்கு சனாதன போர்வையிலே வந்திருக்கின்ற சிலர் அதனை மறைக்கவும் அதை மூடி மறைக்கவும் அதன் மூலம் தான் தான் முன்னோடிகள் என்ற காட்டுவதற்காக நம்முடைய அகழார்வை மறைத்து திரித்து அதன் மூலம் நம்மை இழிவுபடுத்துவதற்குண்டான நிலைமைகளை மேற்கொண்டிருக்கின்றார்கள் என்பதை நீங்கள் உணர்ந்தால் நாம் பிற்காலத்தில், தற்காலத்தில், முற்காலத்தில் எப்படியெல்லாம் இருந்தோம், எப்படியெல்லாம் இருக்க வேண்டும், எப்படியெல்லாம் பேணி காக்க வேண்டும், அதன் மூலம் தமிழர் நாகரிகத்தையும் தமிழர் கலாச்சாரத்தையும் நாம் புண்படாதவாறு அதை மேலும் மேலும் உயர்த்திக் கொள்ள நாம் முயற்சிக்க வேண்டும் என்பதை உங்களை விரும்பி வேண்டி கேட்டுக்கொண்டு, ஏற்கனவே தலைமை உரையில் இருந்த மணிமொழி அவர்கள் மிக சிறப்பாக சரித்திரத்தை உங்களுக்கு ஏற்படுத்தி அதன் மூலம் என்னென்ன நடக்கிறது என்பதையெல்லாம் சொல்லிவிட்டார்கள். அதை மேலும் மேலும் நானும் அதை பின்னால் சொல்லி அதை வழிமொழியத்துக்கு தேவையில்லை. நீங்கள் உணர்ந்தால் அதன் மூலம் மற்றவர்களுக்கும் இந்த நாட்டிலே சனாதன போர்வையில் இருப்பவர்கள் எந்த அளவுக்கு நம்மை இழிவுபடுத்தவும் பிற்போக்குவாதிகளாக்கவும் முயற்சித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை நீங்கள் உணர்ந்து அதன் மூலம் தமிழுடைய நாகரிகத்தை பெருமளவில் சிறப்பு செய்வதற்கு உண்டான உழைப்பையும் நேர்மையும் நீங்கள் அள்ளித்தாருங்கள், உதவுங்கள் என்று கேட்டுக்கொண்டு விடைபெற்றுக் கொள்கிறேன். வணக்கம்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.